Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞர் அணியின் மாநில செயலாளர் திரு வடிவேலு அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பிரதர்.
பாஜக 3 புதிய குற்றவியல் சட்டத்தை வந்து ஜூலை 1ஆம் தேதி முதல் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நாடு முழுவதும் உள்ள காங்கிரஸாக இருக்கட்டும், தமிழகத்தில் திமுக, விசிக போன்ற எல்லா கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன அந்த புதிய சட்டத்தில் வந்து பாஜக கொண்டு வந்திருக்கு?
அதாவது
பழைய சட்டத்துக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
வழக்கம் போல வந்து எதிர்கட்சிகள் வந்து என்ன ஏது அந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க ஏது சொல்லியிருக்காங்கன்னு படிச்சு பார்க்காம ஒரு பிஜேபி அரசாங்கத்தை எதுக்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்துல அதை வந்து முற்றுக்கட்டிடணுங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தெளிவா இந்த சட்டத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட போய் நம்ம தெளிவா சொல்லிட்டோம் அப்படின்னா மக்கள் அதை முடிவெடுப்பாங்க. இந்த சட்டம் நமக்கு தேவைதானா, இந்த சட்டத்தால பயன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மக்கள் தெரியும். 1ஆம் தேதி இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஐபிசி, இந்தியன் பீனல் கோடுன்னு சொல்லுவாங்க. இந்த சட்டம் இந்திய குற்றவியல் சட்டம் சொல்லுவாங்க, இந்திய தண்டனை சட்டம், ஓகேங்களா. இந்த சட்டம் வந்து அமல்ல இருந்துச்சு. அது 1860ல வந்துச்சு. கிட்டத்தட்ட 160 வருஷமா வெள்ளக்காரன் பிரிட்டிஷ்காரன் கொண்ட அந்த சட்டத்தை தான் நம்ம இவ்வளவு நாள் நடத்திக்கிட்டு இருந்தோம். நமக்குன்னு ஒரு சட்டம் கூட ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் கூட ஏற்படுத்தி, சின்ன சின்ன மாற்றங்கள் தான் ஏற்படுத்திருக்காங்க 160 வருஷத்துல. ஒரு பெரிய அளவுல அந்த சட்டத்தோட பேர் கூட அவன் வச்ச பேர், ஓகேங்களா. இப்ப நம்ம அரசாங்கம் ஒரு நம்மளோட சட்டங்கள் கொண்டுட்டு வரணும். நமக்கான இந்த காலத்துக்கு என்னென்ன தேவை, இந்த காலத்துல குற்றவாளிகள் என்னென்ன மாதிரியான தப்புகள் பண்றாங்க, இந்த காலத்துல ஹைடெக்கா பண்றாங்க, அதே சட்டத்தை இப்பவும் வச்சிருந்தோம்னா வேலைக்கு ஆகும்னு சொல்லி சில சேஞ்சஸ், ஃபுல்லாவே சேஞ்சஸ் பண்ணல, ஒரு 15-20% சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க. நிறைய சட்டங்களை தூக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 511 சட்டங்கள் இருந்துச்சு, இப்ப 356 சட்டங்களை அதை சுருக்கியிருக்காங்க. தேவையில்லாத சட்டத்தை எடுத்திருக்காங்க, ஒரு சில தேவையான சட்டங்களை உள்ள கொண்டுட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பல முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல குறிப்பா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா மக்கள், இந்த இந்திய குடிமகன்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு 10 சட்டங்கள் மெயினா சொல்றேங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கேங், ஒரு கும்பலா சேர்ந்து ஒரு கொலை பண்றாங்க அப்படின்னா, கும்பலா சேர்ந்து ஒரு கூலிப்படையை வச்சு ஒரு கொலை பண்றாங்க, 5 அல்லது 5க்கு மேற்பட்டவர் சேர்ந்து ஒருத்தரை வெட்டி கொலை பண்றாங்க அப்படின்னா தூக்கு தண்டனை தான், மரண தண்டனை. நம்ம சட்டத்தை வந்து மரண தண்டனை அதை சொல்றோம். மரண தண்டனை, சாகுமுறை அவர் வந்து தூக்குல போடுறதா அந்த மரண தண்டனை. 5 பேர் அல்ல 5க்கு மேல எந்த காரணத்தை கொண்டும். அதனால வந்து இப்ப வந்து ஒரு 10 பேர் கொலை பண்ணிட்டாங்க, A1 மட்டும் தூக்கு தண்டனை போடுறோம், A2 வந்து ஆயுள் தண்டனை கொடுக்குறோம், அதுக்கு பின்னாடி இருக்கிறவரை வந்து இதுல 7 வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறோம், அப்படிலாம் பேச்சே கிடையாது. நீ அந்த ஒரு கொலையில வந்து எத்தனை பேர் தலையிட்டு இருந்தாலும், 15 பேர் தலையிட்டு இருந்தாலும், நான் பின்னாடி நின்றேன், பின்னாடி அருவாளை மட்டும் தான் வச்சுக்கிட்டு நின்றேன், அதெல்லாம் கிடையாது. 10 பேர் தலையிட்டாலும் 10 பேருக்கும் மரண தண்டனை. இப்ப வந்து சட்டத்துல தொடர் குற்றங்கள், தொடர் கொலைகள் நடக்குது. அப்ப இந்த காலத்துக்கு 1860ல எந்த அளவுக்கு குற்றம் நடக்குது அதுக்கேற்ற மாதிரியான சட்டங்கள் வந்து இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்துக்கு தொடர் கொலைகள் நடக்குது, தொடர் அதை அப்படி கட்டுப்படுத்தணும்னா என்ன வேணும்? நம்ம சட்டங்களை கடுமையாக்கணும். அதனால இதுல A1 A2லாம் கிடையாது. இதுல எத்தனை பேர் கேங்ல எத்தனை பேர் சேர்ந்து கொலை பண்ணாலும் 5 5க்கு மேற்பட்டவர் சேர்ந்தா மரண தண்டனை மட்டும்தான் அப்படின்னு கொண்டாந்துருக்காங்க இப்போதைக்கு. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு பாலியல் விஷயம், பாலியல் தொந்தரவு கொடுத்து 12 வயது குழந்தையில பாலியல் தொந்தரவு பண்ணி பாலியல் இதில் ஈடுபட்டோம்னா அது சிறுவனா இருந்தாலும் சிறுமியா இருந்தாலும் போக்சோ கீழே 12 வயசு கீழே வரவங்களுக்கு கண்டிப்பா மரண தண்டனை தான். அதுக்கு எந்த ஒரு ஆப்ஷன் கிடையாது. இல்ல அதுக்கு வந்து இல்ல ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், முன்னாடி வந்து 7 வருஷம் சிறை தண்டனை, மரண தண்டனை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு எதிராக பண்ற குற்றங்களுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்களுக்கும் சில உரிமைகளை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 15 நாள் வரைக்கும் தான் போலீஸ் கஸ்டடி எடுத்து நம்மளால வந்து விசாரிக்க முடியும். இப்போ வந்து அப்படி கிடையாது. நீங்க வந்து ஒரு குற்றவாளி வந்து ஒரு குற்றம் பண்ணிட்டாரு, இப்ப செந்தில் பாலாஜி மாதிரி ஆட்கள் பாத்தீங்கன்னா குற்றம் பண்ணிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போய் நெஞ்சு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு போய் படுத்துக்கிட்டாங்க அப்படின்னா 20 நாள் காலதாமதம் நடந்துருச்சு. 20 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க போலீஸ் கஸ்டடி எடுக்க முடியாது. ஏன்னா முதல் 15 நாள் தான் போலீஸ் கஸ்டடி எடுக்க முடியும். இதுக்கு முன்னாடி இந்த சட்டம். இப்ப அப்படி கிடையாது. உங்க குற்றவாளின்னு சொல்லி அரெஸ்ட் பண்றதுக்குன்னு ஒரு இதா இருக்கிறது வந்து 60 நாட்களுக்குள்ள என்னைக்கு வேணாலும் போலீஸ் கஸ்டடி எடுத்துக்கலாம். நீ ஹாஸ்பிட்டல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு வாப்பா, நீ 60 நாட்கள் நீ என்னைக்கு வந்தாலும் போலீஸ் கஸ்டடி எடுக்கிறதுக்காக சட்டம் கொண்டாந்துருக்காங்க. இப்ப நீதிமன்றங்களுக்கும் சில வந்து போட்டிருக்காங்க. நீதிமன்றங்கள் வந்து தேவையில்லாம காலதாமதம் பண்ணக்கூடாது, தேவையில்லாம வழக்குல எடுத்துக்க கூடாது. ஒரு கொலை குற்றவாளி வந்திருக்காரு, அவர் வந்து தேவையில்லாம அந்த கேஸை வந்து 2 வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்காருன்னா கூடாது. 2 வாய்தாக்கு மேல நீதிமன்றங்கள் கொடுக்கறதுக்கு அதிகாரம் கிடையாது. 2 வாய்தா மட்டும் தான் கொடுக்கலாம். 2 தடவை வர முடியாம சொல்லலாம். அப்படி வர முடியலையா நீ வந்து போன்ல கூட நீ வந்து நம்ம வந்து இப்போ பண்றோம் பாத்தீங்களா, நம்ம அது மாதிரி நீங்க வந்து கான்டாக்ட் கூட பண்ணிக்கலாம். ஆனா வந்து உங்களுக்கு வாய்தா வந்து 2 வாய்தாக்கு மேல கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான கொண்டாந்துருக்காங்க. நீதிமன்றங்கள் வந்து ஒரு விசாரணை, ஒரு கேஸை விசாரணை பண்ணிட்டோம்னா 45 நாளைக்குள்ள விசாரணை பண்ணி முடிஞ்ச 45 நாளுக்குள்ள தீர்ப்பு சொல்லியே ஆகணும். தீர்ப்பு சொல்லியே ஆகணும். குறிப்பா நம்ம குடிமகன்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது, குடிமகன்களுக்கான உரிமைன்னு சார் கொடுத்துருக்காங்க. முன்னாடி இப்போ ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அந்த எல்லைக்குள்ள வர்ற காவல் நிலையத்துல மட்டும்தான் சொல்ல முடியுங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுல உள்ளவங்க மட்டும்தான் கேஸை எடுத்துக்குவாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப டி நகர்ல ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஒரு குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம ஏதோ நம்ம வந்து இப்ப வேற எங்கேயோ ஒரு காரைக்குடி, சிவகங்கை அந்த மாதிரியான ஒரு ஊர்ல இருக்கோம் அப்படின்னா நீங்க அங்க உள்ள ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கன்னியாகுமரியில ஒரு குற்றம் நடந்துச்சு, நம்ம காஷ்மீர் போயிருக்கோம் அப்படின்னா கூட காஷ்மீர்ல போய் அந்த ஸ்டேஷன்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்தியாவுல எந்த காவல் நிலையத்தில் வேணாலும் ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அந்த குற்றத்துக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்னு சொல்லவே கூடாது. அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கொண்டாந்துருக்காங்க. நான் வந்து டி நகர்ல பர்ஸை தொலைச்சிட்டேன், ஆனா நான் வந்து குரோம்பேட்டை போயிட்டு தான் பார்த்தேன், அதனால நான் வந்து குரோம்பேட்டையில கொடுக்குறதா டி நகர்ல கொடுக்குறதா, நீங்க எங்க தேனாம்பேட்டையில கூட கொடுக்கலாம். நீங்க போலீஸ் வந்து எடுத்து தான் நான் எடுக்க மாட்டேன், இது என்னோட எல்லைக்குள்ள வரேன்னு சொல்லவே முடியாது. அதுக்கு பேர் 0 எஃப்ஐஆர் கொண்டாந்துருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் நம்ம ஆன்லைன்ல கூட நம்ம வந்து ஃபைல் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேஸ் நடந்துருச்சு, ஒரு குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குற்றத்தை வந்து நீங்க வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்கோம்னா அதோட நிலை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம போலீஸ் கேட்டோம்னா அதெல்லாம் சொல்ல முடியாது, நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படிலாம் இப்ப சொல்ல முடியாது. அது என்னென்ன ஸ்டெப் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம குற்றம் சாட்டப்பட்டவங்கள்ட்ட கண்டிப்பா சொல்லணும். நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்னா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் ஆகணும் போலீஸ். அப்படி இல்லைன்னா நம்ம அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்னென்ன நடந்துட்டு இருக்கு, அங்க எவ்வளவு எவ்வளவு பண்ணிருக்கோம், என்ன சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கீங்களா, எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்கீங்க, என்ன செக்ஷன்ல போட்டிருக்கீங்க, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு குடிமகன் நாளைக்கு வந்து என்னென்ன நடக்குது, என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு என்ன சட்டம், என்ன பிரச்சனை, எது நடந்தா என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு வலுவா கொண்டாந்துருக்காங்க. நீதிமன்றங்களுக்கும் பல இது கொடுத்துருக்காங்க, மக்களுக்கும் குடிமகன்களுக்கும் பல இது கொண்டாந்துருக்காங்க. அதனால இந்த சட்டம் பயனுள்ள சட்டம். இதை மக்கள் வந்து கண்டிப்பா அதை வரவேற்பாங்கன்னு நான் நம்புறேன்.
நீங்க இந்த சட்டத்துல இவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா பாஜக அரசாங்கம் இப்படி ஒவ்வொரு சட்டத்தையும் கொண்டு வரும்போது போதிய விழிப்புணர்வு இல்லாம கொண்டு வந்துருதா? கொண்டு வந்த பின்னாடி இவ்வளோ சர்ச்சைகள் வந்து ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
அதாவது போதிய விழிப்புணர்வு இல்லைன்னா இல்லைங்க. போதிய விழிப்புணர்வு இல்லைங்கிறது வந்து மீடியாக்கள் தான் கொண்டுட்டு போறாங்க தவிர, இது வந்து ஏற்கனவே இது வந்து இன்னைக்கு நேற்று கொண்டாந்ததில்ல. இது 6 மாசத்துக்கு முன்னாடியே, 8 மாசத்துக்கு முன்னாடியே அது விவாதங்கள்லாம் நடந்து இந்த சட்டத்துல என்னென்னலாம் கொண்டாடுறோம்னு சொல்லி கொண்டாந்து அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட், ஜூலை 1 தான் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. ஆனா அது வந்து உடனே வந்து நேற்று பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வாங்கி இன்னைக்கு ஆகல. 8 மாசங்களா இது வந்து பார்லிமெண்ட்ல இதாகி அதை வந்து சும்மா ஒரே ஒரு யூனியன் பிரதேசத்துல வந்து செயல்படுத்தி அதுக்கப்புறம் தான் இந்தியா பூரா கொண்டாந்துருக்காங்க. இது வந்து இதுல என்ன தப்பான சட்டங்கள் கொண்டாந்துருக்காங்க, மக்களுக்கு என்னென்ன தேவை. ஒரு கொலை பண்றான் அப்படின்னா அவனை தூக்கி மரண தண்டனை கொடுத்தா அவன், அப்ப சட்டங்கள் கடுமையானா மட்டும்தான் குற்றங்கள் குறையும்னு நம்ம பேசுறோம். அப்புறம் வந்து ஒருத்தன் தூக்கு தண்டனை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து தூக்கு தண்டனை ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு கேக்குறீங்க. அப்ப எப்படி சட்டத்தை குறைக்க முடியும்? ஒருத்தன் ரேப் பண்ணிட்டான் அப்படின்னா அவன் தூக்கு தண்டனை கொடுத்தாதான் அடுத்து ரேப் பண்ண மாட்டாங்கிற ஒரு சட்டத்தை கொண்டாந்து பாக்குறோம். இப்ப அரபு கண்ட்ரில வந்து பாருங்க, அரபு கண்ட்ரில பாரு, அவன் பாரு சட்டத்தை எவ்வளவு கடுமையா வச்சிருக்காங்க. இந்தியால வந்து சும்மா இருக்காங்கன்னு சொல்றீங்க, ஒரு சட்டமும் சரியில்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் சட்டத்தை கடுமையாக்கணும்னா இது பிஜேபிக்கு சட்டத்தை கடுமையாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி எதுக்குறீங்க. அப்ப என்னதான் பண்ண முடியும்? ரேப் பண்றவனுக்கு தூக்கில தான் போட முடியும். கேங்கா போய் கூலிப்படை வந்து கொலை பண்ணான்னா அவனுக்கு தூக்கில தான் போட முடியும். இந்த மாதிரி சட்டங்களை நம்ம வரவேற்று தான் ஆகணும். சும்மா வாயிலே பேசிட்டு சட்டம் கொண்டாந்ததுக்கு அப்புறம் அந்த சட்டத்தை நான் ஏத்துக்க மாட்டேன், இது வந்து அப்படி இருக்கு, ஹிந்தி இருக்கு, ஏன் நீ ஹிந்தியில சொல்ற பாரதிய நியாய சங்கீதா, உன் வாயில வரலன்னா பாரதிய நீதி சட்டம், தமிழ்ல அழகா இருக்கு பாரதிய நீதி சட்டம் அப்படி சொல்லு, BNS சொல்லு. முன்னாடி என்ன, நீ முன்னாடி வந்து 420 சொன்ன ஒருத்தன் திருடுனானா அவனை 420 திருட்டு பையன் அப்படின்னு சொன்னேன். இப்ப அந்த 420 தூக்கிட்டு 316 மாத்திருக்காங்க. முன்னாடி 511 செக்ஷன் இருந்துச்சு, இப்ப 356 ஆக்கியிருக்காங்க, ஈஸி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீ இதுல இருந்து பார்த்து ஒரு லாயர் மட்டும்தான் இதை வந்து படிச்சுக்கணும்னு தெரியாது, ஒவ்வொரு சிட்டிசனும் இதை படிச்சுக்கணும். என்னென்ன குற்றங்களுக்கு என்னென்ன நடக்குது, நம்மளோட உரிமை என்ன. ஒரு போலீஸ் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா அந்த எஃப்ஐஆருக்கு அப்புறம் என்ன ஃபாலோ பண்ணிருக்கான்னு கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. இந்த இடத்துலதான் குற்றம் நடந்திருக்கு, கன்னியாகுமரியில குற்றம் நடந்தா காஷ்மீர்லயும் நான் ஃபைல் பண்ண முடியும்னு கொண்டாந்துருக்காங்க. இப்ப வந்து முன்னாடி வந்து கொடுங்கோலா கொலை பண்ணவனுக்கு கூட வந்து கை விலங்கு போடக்கூடாது அப்படின்னாங்க. இன்னைக்கு கொடுங்கோல் கொலை பண்ணிருக்கானா, ரேப் பண்ணிருக்கானா, அவனுக்கு கை விலங்கு போட்டு கூட்டிட்டு போ, அவன் தப்பிச்சு போக கூடாதுன்னு சொல்லி சட்டத்தை கடுமையாவும் ஆக்கியிருக்காங்க. அதே நேரத்துல வந்து ஒரு சிட்டிசன் வந்து என்ன விதமான கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லணும், அந்த காவல் நிலைய அதிகாரி வந்து பொறுப்பு, அப்படி இல்லைன்னா அவர் மேல ஆக்ஷன் எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சட்ட திருத்தங்கள் கொண்டாந்துருக்கு அப்படிங்கையில நீங்க அதை வரவேற்கணும். எதிர்கட்சிகள் என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆனா மக்களுக்கு என்ன பயனும்? அதனாலதான் மக்களுக்கான ஆட்சி நடக்கனாலும் தொடர்ச்சியா அந்த ஆட்சி திரும்ப கண்டினியூ ஆகிட்டு இருக்கு.
இல்லை, பாஜக எந்தெந்த வழியிலெல்லாம் வந்து இந்திய திணிக்கலான்னு வந்து முயற்சி பண்ணாங்க, ஆனால் எதுவுமே எடுபடலை. இப்போ சட்டத்து மூலயமா வந்து இந்திய திணிக்க எதிர்பார்க்குறாங்க.
நீங்க ஏங்க ஹிந்தியில சொல்றீங்க? நான் என்ன சொல்றேன், பாரதிய நியாய சங்கீதாங்கிறது ஹிந்தியில அவங்க வச்சிருக்காங்க. பாரதிய நீதி சட்டம் தமிழ்ல, அதோட அர்த்தம் வந்து பாரதிய நீதி சட்டம் தமிழ்ல.
இது நீதிமன்றத்தில் நடைமுறையில் வருமா?
கண்டிப்பா நீங்க வந்து சட்டத்துல அவங்க இப்ப ஐபிசின்னு இருக்கு, இந்தியன் பீனல் கோட், அது என்ன தமிழ்லையா? அது தமிழ், அது இங்கிலீஷ் தானே இருக்கு. அப்புறம் என்ன, அப்ப மட்டும் என்ன, அப்ப என்ன சொல்லணும்? நம்ம இந்திய தண்டனை சட்டம், இந்திய தண்டனை சட்டம் தான் சொன்னோம் தமிழ்ல. அதே தான் நானும் சொல்றேன். இப்ப பாரதிய நீதி சட்டம் சொல்றேன் அப்புறம் தமிழ்ல. இதை ஏன் நீங்க வந்து ஹிந்தியில கொண்டாந்துட்டாங்க, அதுல கொண்டாந்துருக்காங்க, இதெல்லாம் கிடையாது. சட்டம் நல்லா இருக்கா, நமக்கு ஏத்த மாதிரி இருக்கா? யா மாநிலத்துல நம்ம வந்து சென்னை ஹைகோர்ட்ல வந்து நம்ம வந்து ஹிந்தியில வாதாட போறோமா? இல்ல இல்ல இல்ல, ஹிந்தியில வாதாட போறோம் இல்ல. அப்புறம் என்னத்துக்கு? இது வந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக என்ன வேணாலும் நீங்க சொல்லலாம். ஆனா மக்களுக்கு பயனடைதா இல்லையாங்கிறதா முக்கியமான விஷயம்.
இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த உடனே நாங்கள் தான் வந்து முதல் வழக்கு பதிவு பண்ணோம் இந்த சட்டத்தின் கீழே அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் ஒரு பெருமையாக ஒன்று சொன்னாங்க.
சந்தோஷம் தான். நாங்க அப்ப வந்து உங்களுக்கு இந்த சட்டம் எவ்வளவு தூரம் பயன் அடைஞ்சிருக்கனால தானே நீங்க போடுறீங்க. சந்தோஷம், நீங்க ஃபைல் பண்ணுங்க. ஆனா அமித்ஷா சொல்லியிருக்காரு அபிஷியலா இங்கே பதிவாகல, அது வந்து வேற ஸ்டேட்ல பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் பரவாயில்ல, நீங்க பதிஞ்சிருந்தா கூட எங்களுக்கு சந்தோஷம் தான். இந்த சட்டம் வந்து நல்லபடியா இருக்கு, இங்க உள்ள குற்றவாளிகள், இங்க எல்லா அரசியல்வாதிகள், ஊழல் பண்ணவங்க எல்லாம் தண்டிக்குது அப்படின்னா எங்களுக்கு சந்தோஷம் தான்.
இவங்க பாஜக மாநில செயற்குழு கூட்டம் 2 நாட்களுக்கு முன்பு நடந்திருந்தது. அதில் விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பேசுகிறாரு, பெண்கள் பொங்கி எழுந்தால் தமிழகத்தில் ஆட்சி இருக்காது அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
இல்ல கண்டிப்பா நிச்சயமா. ஏன்னா பெண்கள்லாம் இன்னைக்கு வந்து அச்சத்தோட தான் வாழ்ற நிலைமை இருக்கு. தொடர் கொலைகள், வீட்டை விட்டு வெளியில வந்தா நம்ம உயிரோட போமாங்கிறது தெரியல. அந்த மாதிரியான ஒரு தொடர் கொலை நடந்துட்டு இருக்கு. வெறும் 33 நாள்ல 130 கொலைகள்கிட்ட படுகொலைகள்கிட்ட நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி டேட்டா சொல்றாங்க. அப்ப இப்படி தொடர் கொலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்க வெறும் 1000 ரூபாய் கொடுத்து மக்கள் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்து மட்டும் நீங்க மதிப்பிடலாம்னு நினைக்க முடியாது. அப்ப இந்த கொலைகளுக்கெல்லாம் யார் குற்றவாளி, யார் இந்த இவ்வளவு தூரம் கூலிப்படை இங்க வளர்ந்ததுக்கான யார் காரணம் என்னன்னு எல்லாத்தையுமே நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். 3 வருஷம் ஆட்சியில இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும் ஒடுக்கும்னு சொல்றீங்க. அவன் கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கான். விழுப்புரத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சினா செத்தான், செங்கல்பட்டுல கள்ளச்சாராயம் காய்ச்சா செத்தான், கள்ளக்குறிச்சியில காய்ச்சா செத்தான். இவன் திரும்ப நேற்று முந்தா நேத்து 2 பேர் கள்ளச்சாராயம் காய்ச்சி செத்துருக்கான்.
அமைச்சர் ஐ பெரியசாமி ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்களா?
ஐ பெரியசாமி போட்டிருக்காரு, சட்டம் ஒழுங்கு இங்க தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
சீரா இருக்கு.
அவர் அமைதி பூங்கான்னு சொல்லிப்போட்ட அரை மணி நேரத்துல பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவரை வெற்றி கொள்றாங்க அவர் வீட்டு பக்கத்திலே. அப்ப ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா சராசரியான மக்களுக்கு பெண்களுக்கு எல்லாம் என்ன ஒரு பாதுகாப்பு? அதைத்தான் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. எங்க மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் என்ன தெளிவா சொல்லியிருக்காருன்னா, பெண்கள் இளைஞர்கள் வெகுண்டு எழுந்து இந்த ஆட்சிக்கு எதிராக நம்ம வந்து போராடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அது உண்மை, அது வந்து நடக்கத்தான் போகுது. அது
அதுக்கான சாத்தியம் தமிழகத்துல இருக்கா? இருக்குன்னு நீங்க
நிச்சயமா இருக்குங்க. நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து எதுவுமே வந்து இல்லைங்கிறது கிடையாதுங்க. நீங்க வந்து எல்லாத்தையுமே இலவசமா கொடுத்து எல்லாத்தையும் வந்து 1000 ரூபாய் காசு கொடுத்து எல்லாத்தையும் பண்ணியே நீங்க ஜெயிச்சிடணும்.
கட்சியிலே இருக்கிற எஸ் வி சேகர் அவர்கள் வந்து அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் தமிழகத்துல பாஜக வராது.
அவர் எங்க கட்சியில இருக்காருங்கிறதே எங்க தலைவர் இல்லைன்னு மறந்துட்டாங்க. அவர் என்னவா இருக்காரு, என்ன பொறுப்புல இருக்காருன்னு சொல்லுங்க. அது பொறுப்புல இல்ல. ஆளுக்காள் ஒரு கருத்து சொல்லலாம், எல்லாரும் கருத்து சொல்லலாம். எங்க தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க, எங்க அமைச்சர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதைத்தான் நாங்க எடுத்துக்க முடியும்.
இல்லை, அபிஷியலா அறிவிக்கலாமல்ல எஸ் வி சேகர் கட்சியிலே கிடையாது அப்படின்றத ஒரு அபிஷியலா
ஏங்க நாங்க வந்து இப்ப இது வந்து இப்ப இப்போ போற ஒருத்தர் வந்து ரோட்ல போற ஒருத்தர் கூப்பிட்டு இவர் வந்து எங்க கட்சியிலே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்க முடியுமா?
அவன் வேலை என்னென்னமோ டிவி, அவர் வந்து ஒரு சினிமா ஆக்டர், அதனால வந்து அவர் சொன்னாருன்னா அது வந்து ஒரு நியூஸ் ஆகத்தான் செய்யும். அதுக்காண்டி அவருக்கு எல்லா பதிலும் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. அவரோட கருத்தை அவர் சொல்றாரு. சுப்பிரமணிய சாமி கூட தான் அவர் ஏகப்பட்ட கருத்தை சொல்லியிருக்காரு. அதுக்காண்டி நாங்க அதை வந்து அவர் இல்ல அவர் வந்து எங்க இது அப்படின்னு நம்ம விளக்கம் கொடுத்துட்டு இருக்க தேவையில்லை. அவங்க விளக்கம் அவங்க சொல்லிக்கிட்டு போறாங்க, முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு இப்ப கட்சியில அவர் எந்த பொறுப்புல இருக்கார்? சுப்பிரமணிய சாமி எந்த பொறுப்புலையும் இல்ல, ஒரு எஸ் வி சேகர் எந்த பொறுப்புலையும் கிடையாது. அதனால அவங்களோட கருத்துக்கள் நாங்க வந்து பெருசா கன்சிடர் பண்ண போறது கிடையாது.
கள்ளச்சாராய மரணம் பற்றி பேசுனீங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதை நாடாளுமன்றத்திலையும் பேசியிருக்காங்க. ஜேபி நட்டா அவர்கள் இதை நாடு முழுவதும் பேசும் பொருளாக ஆக்கினாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசில் அந்த 102 பேர்கிட்ட வந்து மரணம் அடைஞ்சாங்க. அதை பற்றி எங்கேயுமே பேசலை. ஏன்னா அங்கே ஆள்றது பாஜக அப்படின்றதுனால இதை பேச மறுக்கிறாங்க யாருமே அப்படிங்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, அதாவது தெளிவா இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னா, இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ரயில் விபத்து நடந்துச்சு. ரயில் விபத்து நடந்ததுக்கு வந்து மோடி பதவி விலகணும், ஓகேங்களா? மோடி மேற்கு வங்கத்தில் நடந்துச்சு, மோடி பதவி விலகணும், ரயில்வே அமைச்சர் வந்து பதவி விலகணும் அப்படின்னாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு ரயில் விபத்து நடந்ததுக்கு மோடி பதவி விலகணும், அதாவது ஒரு ஆக்சிடென்ட், ஓகேங்களா, அதுக்கு மோடி பதவி விலகணும். கள்ளச்சாராயம் காய்ச்சி 70 67 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. அது வந்து அதுக்கு வந்து ஸ்டாலின் எதுவும் பதவி விலக மாட்டார். இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு சாமி ஒரு மண் எடுக்க போறாங்க, ஒரு காலாடி மண் எடுத்தோம்னா அது பாக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க போறாங்க. இது வந்து ஒரு எதிர்பாரா செயல். இது வந்து இப்படி நடக்குதுங்கிற கூட்டம் கூடிருச்சு, அதனால ஏற்படுற ஒரு விபத்து இது, ஓகேங்களா? இது விபத்து. மிஞ்சி போனா போலீஸ் வந்து அதை முன்கூட்டியே வந்து உளவுத்துறை வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஆனா கள்ளச்சாராயம் காய்ச்சுங்கிறது திட்டமிட்ட சதி. இது பல பல ஆண்டுகளா நடந்துட்டு இருக்கு. 60 வருஷமா திமுக ஆட்சியிலையும் நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். இது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு தெரியாம நடக்க போகலாம். அங்க இருக்க எம்எல்ஏக்களுக்கோ, அங்க இருக்க அமைச்சர்களுக்கோ, அங்க இருக்க அதிகாரிகளுக்கோ, போலீஸ் அதிகாரிகளுக்கோ தெரியாம நடந்துரும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி ஒரு நீதிமன்றத்துக்கு பின்னாடி நடக்கிற ஒரு விஷயம். இது சட்டத்துக்கு புறம்பான விஷயம். அது வந்து சட்டத்துக்கு புறம்பான விஷயம் கிடையாது. அது வந்து கோயில் கும்பிட போன இடத்துல வந்து கூட்ட நெரிசல்னால இறந்த விபத்து. இதையும் நீங்க கள்ளச்சாராயத்தையும் கம்பேர் பண்றதுங்கிறது எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்? கள்ளச்சாராயம் நீங்க காய்ச்சி வித்துட்டு அதுல வந்து ஈஸியா சொல்றாரு ஏவா வேலு, மெத்தனால் கொஞ்சம் அதிகமாயிருச்சு அதனால அவங்க செத்துட்டாங்க அப்படின்னு. இது எவ்வளவு பெரிய இது எனக்கு கேள்வி குத்தா இருக்கு. நீ வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுறது வந்து ஒருத்தர் சொல்றாரு கிக்கு இல்ல, அமைச்சர் இன்னொருத்தர் சொல்றாரு கிக்கு இல்ல அப்படின்னு. எவ்வளவு கேவலமான விஷயம். ஒரு சட்டசபையில இதை வந்து அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாது. இது வந்து சட்டமன்றம் சொல்லலாம் கிக்கு இல்ல அப்படிங்கிறது. ஒரு எதிர்கட்சிகள் வந்து ஏதாவது கேள்வி கேட்டா அது வந்து சட்டசபை குறிப்புல இருந்து எடுக்கிறது. இப்படிதான் உங்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
கமலஹாசன் அவர்கள் சொல்றாரு, மதுவிலக்கு அமல்படுத்திட்டா ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் வந்து அதிகரிச்சிரும் அப்படிங்கிற.
ஏன்னா அவரு குடிக்க முடியாது பாருங்க. அதனாலதான் அதாவது கமலஹாசனுக்கு இந்த மாதிரி நடிகருக்கெல்லாம் வந்து என்ன தெரியும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சுக்கல. அவர் என்ன தெரியும், ஒரு போக்குற போக்குல ஒரு சமுதாயத்தை நம்ம எப்படி சீர்திருத்துங்கிற நோக்கத்துல இன்னைக்கு அடுத்த வர ஜென்ரேஷனை எப்படி நம்ம கொண்டு போகணுங்கிற மோட்டிவ்ல தான் அரசியல் போயிட்டு இருக்கோம். இவரை மாதிரி ஆட்கள் வந்து நான் என்ன சொன்னா ஒரு 3 வருஷம் டைம் எடுத்துங்க, ஒரு 2 வருஷம் டைம் எடுத்துங்க அப்படின்னு ஒரு அறிவுரை சொன்னா கூட பரவாயில்ல.
குடிங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு குடிங்க, அந்த மாதிரி சொல்றது எந்த மாதிரியான ஒரு இதா இருக்கும். அவர் சினிமால நீங்க என்ன வேணாலும் கூத்தாடியா இருந்துட்டு போங்க, ஆனா நீங்க ஒரு சோசியல் அரசியல்வாதியா வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு கருத்து சொல்றீங்கன்னா அந்த கருத்து எந்த அளவுக்கு போகும், அது இளைஞர்கள் எந்த அளவுக்கு பார்ப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கமல்ஹாசன் மாதிரி ஆட்கள் வந்து அறிவுரை சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இன்னையோட வந்து பிரச்சாரம் வந்து நிறைவு பெறுது. நேற்று உதயநிதி அவர்கள் பேசியிருக்காரு, நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 7-8 முறை வந்து மோடி அவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் மேற்கொண்டாரு. ஆனால் இடம் கூட அவங்களுக்கு கிடைக்கல. விக்கிரவாண்டியிலும் பாஜக கூட்டணிக்கு தோல்விதான் மிச்சம் அப்படிங்கிறார்.
இல்லை, கண்டிப்பா வந்து சாதாரண எலெக்ஷனே பாராளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலே தெரியும், திமுக வந்து ஒரு தொகுதிக்கு 100 கோடி 150 கோடின்னு செலவு பண்றக்கூடிய கட்சி. இப்போ இடைத்தேர்தல்னு வந்து அவங்க எந்த அளவுக்கு செலவு பண்ணுவாங்கிறது உங்களுக்கு எனக்கும் இல்லை, இங்க இருக்க 8 கோடி மக்களுக்கும் தெரியும்.
அதுக்கு தான் நம்ம தேர்தல் ஆணையம்னு ஒன்று வச்சிருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்குது?
தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அந்த தேர்தல் ஆணையத்துல அந்த மாவட்டத்தோட கலெக்டர் தான் தேர்தல் ஆணையரா இருக்காரு, ஓகேங்களா? அந்த மாவட்ட கலெக்டருங்கிறது இப்போ வந்து இந்த ஒரு மாசம் வேணா வந்து தேர்தல் ஆணையத்தோட கண்ட்ரோல்ல இருக்கலாம். அந்த ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் எப்படி இருப்பாரு? நேரா சிஎம்மோட கண்ட்ரோல்ல தான் இருப்பார், அங்க இருக்க அமைச்சர்களோட கட்டுப்பாட்டுல தான் இருப்பார். அப்படிங்கிற அவர் எப்படி ஒரு அவர் என்ன பண்ண முடியும்? அவர் நேர்மை இல்லைன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அவர் வந்து அவர் தாண்டியான செயல்கள் நடக்குது. ஒரு அமைச்சர் ஒரு தப்பு பண்ணையில அவரால என்ன ஏத்து கேட்க முடியுமா? அந்த மாதிரியான நிலைமையில இருக்கு. அவங்க என்னன்னா வந்து பணமா கொடுக்குறாங்க, கொலுசா கொடுக்குறாங்க, தோடு கொடுக்குறாங்க, ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி வந்து ஹாட் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பொருட்களா கொடுக்குறாங்க, 2000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, ஆம்பளைகளுக்கு குடிக்கிறதுக்கு டாஸ்மாக்ல இருந்து சரக்கு வாங்கி கொடுக்குறாங்க.
இல்லை, அன்புமணி அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு நேரடியாக வந்து சொல்லியிருக்காரு, திமுக வேட்பாளர் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படின்றது.
இல்ல,
தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்ததுன்றது இது வரைக்கும் தெரியலையே.
இந்த தேர்தல் ஆணையம் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து பண பட்டுவாடா பண்ணாம தடுக்க முடியும் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு 1000 கோடி அங்கே புழங்குது அப்படின்னா, எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஒரு 1000 கோடி 100 கோடி இங்கே புழங்குது அப்படின்னா ஒரு 5ல இருந்து 10 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களால பிடிக்க முடியும். மீத 95 கோடி அவங்களால வந்து கண்டிப்பா பிடிக்க முடியாது. இதுதான் இன்னைக்கு உள்ள உண்மையான நிலவரம். ஒரு 5ல இருந்து 10 கோடிக்கு வந்து பிடிப்பாங்க, அது எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டோம். மற்ற பணங்கள் எல்லாமே பணம் வந்து டிஸ்ட்ரிபியூட் தான் ஆக முடியும். எதிர்கட்சிகளா எங்களோட கோரிக்கை அப்படின்னா கண்டிப்பா தேர்தல் ஆணையம் நல்லா நடக்கணும், அவங்க வந்து கரெக்டா நடந்துக்கணும் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கை. ஆனா மக்கள் வந்து
வேட்பாளரை டிஸ்குவாலிஃபை பண்ணியிருந்தா அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்குல்ல.
இல்ல வேட்பாளர் டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து போதுமான கண்டிப்பா அதுக்கு ஆதாரம் வேணும். அவர் பணம் கொடுக்குறாரு அப்படின்னா அப்ப மாதிரியான கையங்களமா பிடிச்சாங்கன்னா அப்ப டிஸ்குவாலிஃபை பண்ண முடியும். அவங்க கட்சிக்காரங்க யாரோ ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களை பிடிக்கிறாங்க அப்படிங்கிற அவங்க என்ன பண்ண முடியும்? நீதிமன்றத்துல நான் கொடுக்கல, யாரோ ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான இதான் போயிட்டு இருக்கு. அதுக்குதான் இப்ப புதிய சட்டங்கள்லாம் கொண்டாந்துருக்கு. இந்த மாதிரி தப்புகள் பண்ணாலும் இவங்களுக்கு குற்றவாளி உடந்தை ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்துருக்கோம். ஸோ அதனால வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டிஸ்குவாலிஃபை ஆன விஷயம், இந்த டிஸ்குவாலிஃபைன்னு சொல்லியிருக்கிறது கூட, டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்குன்னு சொல்றது கூட எங்களோட கருத்தா தான் அவர் சொல்லியிருக்காரு. அவர் ஒரு கருத்தா சொல்லியிருக்காரு. கண்டிப்பா தேர்தல் ஆணையம் கன்சிடர் பண்ணணும். இந்திய தேர்தல் ஆணையமும் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் கூட நேரடியா வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டும்.
திருமாவளவன், விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் விக்கிரவாண்டியில பேசுறாரு, தமிழகத்துல பாஜகவுக்கு சின்னத்தை வரையறது கூட வந்து இங்க அவங்களுக்கு ஆட்கள் கிடையாது, ஆனா பாமக வந்து அவங்கள வளர்த்து விடுறாங்க அப்படிங்கிறாரு.
யார் வந்து இதை சொல்றது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு மாவட்டங்கள்ல மட்டும் கட்சி நடத்துற ஒரு கட்சி சொல்லுது.
அவங்களுக்கு மாநில கட்சி அங்கீகாரம்.
மாநில கட்சி நாங்க வந்து 11 தனியா நின்று 11.5% வாக்குகள், அதாவது கூட்டணியோட 18.5% பாஜகவுக்கு மட்டும் 11.5% வாக்குகள் வாங்கியிருக்கோம். நீங்க அப்படின்னா திமுக அதிமுக திமுக அதிமுகன்னு மாறி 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 தோள்பட்டையில ஏறி இருந்துட்டு இப்ப நீங்க 2 எம்பி ஜெயிச்சு இந்த முதல் முறையா இப்பதான் நீங்க உங்களோட தனி சின்னத்திலேயே நிக்கிறீங்க. கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷங்கள்ல இப்பதான் முத முறையா 2 சின்னத்துல அவர் வந்து தனியா நின்றுருக்காப்புல அப்படிங்கிறதே பெரிய அதிசயம். இவர் வந்து பாஜக வந்து நாங்க வந்து இப்ப வளர்த்து விடுறாங்க அப்படிலாம் சொல்றாரு. எங்களுக்கு தெரியும், நாங்க தேசிய கட்சி 3 தடவை தொடர்ச்சியா இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கோம். கண்டினியூஸா 3 தடவை ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கோம். எங்களை பார்த்து இவர் வந்து நாங்க வளர்க்கணும் 11.5%. அண்ணாமலை அண்ணன் எந்த ஒரு ரூபாய் செலவு பண்ணல, ஒரு ரூபாய் செலவு பண்ணி மக்களுக்கு காசு கீசு கொடுக்காம 4.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. தென் சென்னை இங்க இருக்க, நாங்க இருக்க தென் சென்னை தொகுதியில பாஜக 2வது இடத்துக்கு வந்திருக்கு. ஏடிஎம்கே 3வது இடத்துக்கு டெபாசிட், ஜெயக்குமார் பையன் அவரோட பையனா டெபாசிட் இல்லாம ஓட ஓட விரட்டியிருக்கோம். இந்த அளவுக்கு நாங்க கட்சியை வளர்த்துருக்காரு. இதுல வந்து என்ன, நாங்க யாரு மேல யார் தோல்ல சேர்றோம்? நாங்க திமுக தோல்ல சேர்றோமா இல்ல அதிமுக? நாங்க நினைச்சிருந்தா அதிமுகவோட கூட்டணி வச்சு 20ல இருந்து 25 தொகுதியில வின் பண்ணிருக்க முடியும். எங்களுக்கு அது தேவையில்லை, இன்னொருத்தன் தோல்ல சுமக்க வேணாங்கிறதுக்காக தான் நாங்க வந்து அதை எடுத்துக்கல.
உதயகுமார் அவர்கள், அதிமுக உதயகுமார் அவர்கள் சொல்றாரு, அனுபவமும் தகுதியும் இல்லாத அண்ணாமலை போன்றவர்களால் பாஜக சரிவை கண்டிருக்கு அப்படின்னு.
நீங்க 50 வருஷம் வேணா அரசியல்ல இருக்கலாங்க. 50 வருஷம் அரசியல் இருந்ததுனால மட்டும் உங்களுக்கு இந்த தகுதி வந்துருச்சுன்னு கிடையாது. நீங்க வந்து எந்த விதமான விஷயத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போற ஆளுங்க. காலில் விழுந்தா காலில் விழுவீங்க, பிறண்டு மண்ணில் உருண்டு விழுறா விழுவீங்க, முதுகெலும்பு இல்லாம குனிய சொன்னாலும் குதிவீங்க. இதனால வந்து நீங்க 50 வருஷம் அரசியல் இருந்தனால சாதனை பண்ணிட்டோங்கிறது கிடையாது. ஒரு தடவை நீங்க 5 தடவை ஆட்சியில் இருந்துட்டோங்கிறது சாதனை கிடையாது. மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, என்ன ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணிருக்கீங்க, என்ன நீங்க உங்களால ஏதாவது முடிவு இங்க ஒரு கால இவ்வளவு நாட்களா இழுத்துட்டு இருக்க ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீங்க எதை சொல்லுங்க. சீசனல் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு தண்ணி இல்லாத பிரச்சனை தான் மேட்டூர் டைம்ல தண்ணி திறக்கலாம், அப்பதான் அந்த பிரச்சனை வரும். சென்னையில மழை பெஞ்சு தண்ணி தேங்குச்சுன்னா தான் அப்பதான் வந்து அதிமுக மேல திமுக பழி போடும், திமுக மேல அதிமுக பழி போடும். காவிரியில தண்ணி திறக்காத பிரச்சனை அப்பதான் டெல்டா விவசாயிகள் உங்க கண்ணுக்கு தெரிவாங்க. அப்ப மாத்தி மாத்தி நீங்க பழி போட்டுக்குவீங்க. இதாவது தீராத பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வை கண்டிருக்காங்கன்னு சொல்லுங்க. அதிமுக அத்தனை வருஷத்துல எந்த ஆக்கப்பூர்வமான அரசியலும் பண்ணல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து யாரு இப்போ ஒரு அண்ணாமலைங்கிறவர் வந்து வளர்ந்துகிட்டு வர்றாரு, பயங்கரமான ஒரு வளர்ச்சி. இன்னைக்கு தமிழக இளைஞர்கள் எல்லாரும் அவரை பாக்குறாங்க, அவர் பின்னாடி போறாங்க. அப்படிங்கிறனால என்ன ஆகும், என்ன சொல்லலாம், அது அரசியல்ல வந்து மெச்சூரிட்டி இல்லாத ஆளு, இப்போ வந்தவர் அரசியலுக்கு, இப்போ வந்தவர் தான். ஆனா ஐபிஎஸ் பாஸ் பண்ணியிருக்காப்புல, 10 வருஷம் சர்வீஸ்ல இருந்திருக்காப்புல, நேர்மையா இருக்காப்புல, மக்களுக்கு என்னென்ன தேவையோ அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன சொல்லி தர்றாப்புல, எங்களுக்கு எல்லாமே புரியுது அவர் பேசுறது. நீங்க இப்ப உங்களை மாதிரி கச்சடா அரசியல் பண்ணல, இங்கிட்டு இங்கிட்டு ஒரு ரோடு குனிஞ்சுக்கிட்டு இங்கிட்டு குனிஞ்சிட்டு பண்ணல. அதனால நேர்மையான அரசியல் அவர் பண்றாரு. நீ என்ன வேணாலும் விமர்சிச்சுக்கலாம். ஆனா அண்ணாமலை அரசியல் கரெக்டா போகுது. அதை வந்து தமிழ்நாடு மக்களும் இளைஞர்களும் அதை வரவேற்கிறாங்க.
இல்லை, அவங்க மூன்றாம் தர அரசியல்வாதிகள் மாதிரி அவங்க பேசுறாங்க. அதே போல் அண்ணாமலை அவர்களும் பதில் கொடுக்கறது சரியா இருக்கும்.
இல்ல, அண்ணாமலை என்ன தெளிவா சொல்லியிருக்காருங்க, உண்மையா சொல்லியிருக்காரு. 8 கோடி மக்களுக்கும் தெரியும் எடப்பாடி பழனிசாமி துரோகின்னு. அதுல ஏதாவது மாற்றுக்கிறது இருக்கா? நீங்க சொல்லுங்க. அவர் துரோகம் பண்ணல. சசிகலாவுக்கு துரோகம் பண்ணாரு, டிடிவி தினகரனுக்கு துரோகம் பண்ணாரு, கூட இருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு துரோகம் பண்ணாரு. இப்ப மோடி கூப்பிட்டு பக்கத்துல வச்சு நீங்க எங்களோட கூட்டணி கட்சின்னு பக்கத்துல வச்சிருந்தாரு, அவருக்கு துரோகம் பண்ணாரு. 5 வருஷம் ஆட்சியை நடத்தினதுக்கு மோடி தான் பக்கபலமா இருந்தார். அவருக்கும் எவ்வளவு விதமான துரோகங்கள், எல்லாருக்கும் துரோகம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து எதிர்கட்சி அந்தஸ்துல உட்கார்ந்துருக்காரு. இன்னைக்கு காலத்துக்கும் அவர் எதிர்கட்சி இல்ல எதிர்கட்சி இல்லாம,
துரோகம் பண்ணியிருந்தா வந்து அவரை வந்து அதிமுகவினர் வந்து பொதுச் செயலாளராக அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க.
அதாவது இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையான தொண்டர்கள் கிடையாதுங்க. ரெட்டையில அந்த பக்கம் இருக்கு, அதனால நின்றுகிட்டு இருக்காங்களே தவிர இங்க இருக்க ஜெயக்குமாரோ இங்க இருக்க சுத்தி இருக்க மற்ற சி வி சண்முகம் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு வரணும், அதிகாரத்தை பிடிக்கணும். இப்போ சசிகலாவோ டிடி தினகரனோ இருந்தா இந்த அளவுக்கு ஃப்ரீடமா இருக்க முடியாது. அதனால அப்படி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓபி எடப்பாடினா அவர் ஒரு 10 ரூபா கொள்ளையடிச்சாருன்னா நமக்கு ஒரு 5 ரூபா சம்பாதிக்கலாம் அந்த எண்ணத்துல அதுக்காக அவங்களோட ஒட்டிக்கிட்டு இந்த கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதான் உண்மை. இது வந்து அதிமுக வந்து என்ன வேணாலும் விமர்சிச்சுட்டு போட்டோம், மக்களுக்கு தெரியும் யார் துரோகி, யார் மக்களுக்காக அரசியல் பண்றாங்கன்னு தெரியும், மக்கள் பார்த்துக்குவாங்க.
அண்ணாமலை அவர்கள் எலெக்ஷன் அப்போ பேசியிருந்தார், ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதிமுகவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். எப்போ அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
நிச்சயமா இப்பவே கிட்டத்தட்ட அதிமுக எங்குங்கிற மாதிரி கண்ணை வச்சு தேடிக்கிட்டு தான் இருக்கும்.
இல்லை, நீங்கள் எப்போ அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
கண்டிப்பா இல்லை, நிச்சயமா இப்பவே மக்கள் வந்து எல்லாருமே வந்து அதிமுக எங்க எங்கன்னு, ஏன்னா எதிர்கட்சி உண்மையான எதிர்கட்சியா வந்து செயல்பட்டு இருக்கிறது பாஜக தான். மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல் குரல் கொடுக்கறது அண்ணாமலை குரலா தான் இருக்கு. அதனால வந்து அதிமுகவை இப்பவே தேட வேண்டிய நிலைமை வந்திருக்கு. 26ல பாத்தீங்கன்னா அதிமுகன்னு ஒண்ணு எங்கே இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுட்டு குறைஞ்சது ஒரு 100 தொகுதியிலாவது டெபாசிட் அதிமுக இழக்குங்கிறத நான் நினைக்கிறேன். 234 தொகுதியில 100 தொகுதியிலாவது அதிமுக டெபாசிட் இழக்கும். அது நம்ம பார்க்க தான் போறோம்.
இல்லை, உங்களுக்கு போட்டியாக இன்னொருத்தர் வந்திருக்காரு, நடிகர் விஜய் அவர்கள்.
நடிகர் விஜய் வர்றாரு, அவரை வரவேற்கலாம். ஆனா வந்து அவர் வரையிலே வந்து வழக்கம் போல திராவிட கட்சிகளோட சாயல்ல தான் அவர் வர்றாரு. ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்காப்புல.
இல்லை, இருக்கிற நிதர்சனத்தை தான் அவர் பேசியிருக்கார்.
நிதர்சனம் அப்படின்னா என்ன நிதர்சனம் நீங்க சொல்லுங்க.
நீட் தேர்வு வந்து மாணவர்களுக்கு எதிரானது, அவங்க வாய்ப்பை வந்து தட்டி பறிக்கிற ஒரு தேர்வாக இருக்குது அப்படின்றத அவர் பதிவு பண்ணுறாரு.
நீட் தேர்வு வந்து நீட் தேர்வு மாணவர்களுக்கு எதிரானது. விஜய்க்கு நீட் தேர்வை பத்தி என்ன தெரியும் மட்டும் சொல்லுங்க. நீட்னா என்னன்னு விஜய்க்கு தெரியும் சொல்லுங்க. நீ விஜய் படிச்சிருக்காரா, டாக்டருக்கு படிச்சிருக்காரா, இல்ல விஜயோட பையன் ஏதாவது இங்க தமிழ்நாட்டுல எதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல எதுவும் படிச்சாப்லையா, இல்ல ஏதாவது இடஒதுக்கீடு? விஜயோட பையன் அமெரிக்க ஸ்கூல்ல படிச்சாப்ல, ஃபாரின்ல போய் இப்போ வந்து கேமராவுக்கு ஏதாவது டேரக்டருக்கு ஏதாவது படிச்சுட்டு வந்திருக்காப்ல. விஜய்க்கு எந்த நடிகர்களுக்கு முக்காவாசி பேருக்கு எந்த ஒரு அரசியல், ஒரு சின்ன சின்ன அரசியல் என்னென்ன நடக்குதுன்னு கூட தெரியாதுங்க. இன்னைக்கு நான் 100 சினிமாக்காரங்களை கூட்டு வந்து ஒரு 80 பேர்கிட்ட இன்னைக்கு இருக்கிற துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டா, குடியரசுத் தலைவர் பேர் கேட்டா கூட தெரியாம திணற ஆட்கள்லாம் இருக்காங்க தெரியுமா? ஆனா அரசியல் ஈஸியா பேசிட்டு போயிருவாங்க டிவியில வந்துட்டு, அது சரியில்லை, இது சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. நீட்டை பத்தி விஜய்க்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. நீட்ல எத்தனை எத்தனை மாணவர்கள் இப்ப அரசு மாணவர்கள் பயனடைஞ்சிருக்காருன்னு விஜய்க்கு தெரியுமா? நீட்டுனால வந்து ஒரு ரெண்டு முன்னாடிலாம் ஒரு 1 கோடி ரூபா 50 லட்சம் ரூபான்னு டொனேஷன் போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு ஏழை மாணவன் நீட்ல பாஸ் பண்ணிட்டா அப்படின்னா எவ்வளவு குறைந்த அளவு செலவுல வந்து டாக்டர் படிச்சுட்டு வெளில வரான்னு தெரியுமா? அந்த மாதிரி ஆட்கள் நாளைக்கு வெளில வந்தா அப்படின்னா தான் சேவை மனப்பான்மையில சேவை செய்வான். நீங்க 50 லட்சம் 1 கோடி செலுத்து பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க? பிசினஸ் மாதிரி பணத்தை போட்டிருக்கேன், அந்த பணத்தை எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல போகும். அதனால விஜய்லாம் வந்து நீட்டுங்கிறத பத்தி என்ன, அவர் பெரிய நடிகரா இருக்கலாங்க. அவர் சினிமால வந்தாருன்னா ஒரு படம் ஓடுச்சுன்னா நாங்க கைதட்டி விசில் அடிச்சு பாக்குறதுக்கு சாருங்க. நீங்க எங்களை என்டர்டைன் பண்றீங்க, நாங்க உங்களை வந்து காசு 120 ரூபா கொடுத்து உங்களை தேட்டர்ல வந்து பாக்குறோம். அதுக்காக நீங்க வந்து ஏதோ ஒரு கருத்தை சொல்லுவீங்க, அதை ஏத்துட்டு போறதுலாம் கிடையாது. ஏன் வந்து இப்போ ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் அவர் ஏன் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நீட்டை பத்திலாம் என்ன ஏன் கருத்து சொல்லல? இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றிய அரசு ஏன் சொல்ல? இன்னைக்கு இங்க வந்து இந்த திராவிட அரசியலை ஒட்டி அவர் போறாரு. எங்களுக்கு அதை பத்தி கிடையாது. திராவிட அரசியல் பேசுறோம் பூரா ஒரு பக்கத்து நில்லு, தேசிய அரசியல் பேசுறோம் நாங்க ஒரு பக்கத்து நிக்கிறோம். மக்கள் வந்து பார்க்கட்டும், தேசிய அரசியலா திராவிட அரசியலான்னு எது நல்லபடியா இருக்குங்கிறத பார்த்து டிசைட் பண்ணுவோம். 26 இன்னும் 2 வருஷம் தான் இருக்கு. கண்டிப்பா நாங்க
கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரதுல மத்திய அரசாங்கம் என்ன பிரச்சனை இருக்கு?
எதுக்கு கல்வி மாநில பட்டியல் கொண்டு கொள்ளையடிக்கிறதுக்கா? இங்க வந்து அமைச்சர்கள் பூரா ஆளுக்கு ஒரு யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணி வச்சுட்டு கொள்ளையடிக்கிறதுக்கா மாநில பட்டியல் கொண்டாடுறதுக்கு? என்ன, நான் வந்து ஒவ்வொரு அமைச்சருக்கும் எத்தனை காலேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், எத்தனை ஸ்கூல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இங்க கொள்ளையடிக்கிறதுக்கு நீங்க கல்வியை வந்து மாநில பட்டியல கொண்டாட சொல்றீங்க. எங்களுக்கு தெரியும். ஏன் மத்திய பட்டியல் இருக்கனால இப்ப என்ன ஆச்சு? ஏன் எந்த மாணவர்களும் பயனடையலையா? மாணவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்க வரைக்கும் தான் கல்வி வந்து கல்வியா இருக்கும். இல்லைன்னா மாநில அரசாங்கத்துக்கு கீழே வந்துச்சுன்னா கல்வி வந்து முழுமையா வியாபாரமாக்கப்படும், முழுமையா வியாபாரமாக்கப்படும். இங்க இருக்க அமைச்சர்கள் மணல் மாஃபியாக்கெல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மணல் எல்லாம் விட்டுட்டு கல்வி பக்கம் திரும்பிடுவாங்க. மிகப்பெரிய அச்சுறுத்தல். கல்வி மாநில பட்டியலுக்கு வந்தா இங்க மணல் ஒயின் ஷாப் வச்சு நடத்துறவன், பார் வச்சு நடத்துறவன், மணல் குவாரியில மணல் அள்ளுறவன் 50 பேரும் அந்த தொழிலை விட்டுவிட்டு கல்விக்கு வந்துருவான். நான் ஒரு கல்வி இதை டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு யூனிவர்சிட்டி, ஒரு காலேஜ், ஒரு ஸ்கூலை கட்டி விட்டு கோடி கோடியா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான். மத்திய அரசாங்கம் இருக்க வரைக்கும் தான் கல்வி பாதுகாக்கப்படும்.